ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. எனக்கு வந்து ரெண்டு கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அந்த கமெண்ட்ஸ் பற்றி உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். இதெல்லாம் அந்த காலத்துலலாம் லைட் இல்லை, அதனால் வீடு கூட்டுறப்போ நீங்கள் வந்து உள்ளே கூட்டி அந்த குப்பையை சேமித்து வச்சுட்டு காலையில் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் அந்த குப்பையை எடுத்து வெளியே போடும்போது அந்த குப்பையில் ஏதாவது வாண்ட தேவையான பொருட்களோ ஏதாவது இருந்ததுன்னா நம்ம அதை பத்திரப்படுத்திட்டு அப்புறம் குப்பையை வெளியே போடலாம். அதனால தான் அந்த மாதிரி சொல்கிறது. ராத்திரி வந்து வீட்டுக்குள்ளேயே கூட்டி எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் உள்பக்கமாக கூட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டுன்னு கூட வச்சுக்கலாம், நான் ஒன்றும் தப்பெல்லாம் சொல்லலை, அதுவும் சரிதான். போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி, அது ஓகே. அப்புறம் இன்னொரு பொண்ணு சொல்லியிருந்தாங்க, மேடம் ஏதாவது வேல்யூபிள் திங்ஸ் ஒரு தங்கம் அது மாதிரிலாம் கீழே விழுந்துருச்சுன்னா அதையெல்லாம் கூட்டி வீட்டுக்குள்ளேயே வச்சிட்ருக்கணுங்கிறதுனால தான் காலையில் நல்லா பார்த்து எடுத்து நம்ம போட்டுடலாம்ல வெளியே, அதனால தான் அப்படி போ சொன்னாங்கன்னு சொல்லி அவர் சொன்ன மாதிரியான அந்த கருத்தையும் அவங்களும் சொல்லியிருந்தாங்க, அந்த ரெண்டு பேருமே. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. அப்போது ஒரு காலத்தில் வந்து கரண்ட் இல்லை, அதனால் நம்ம வந்து இந்த கெடா விளக்கு தான், அந்த அந்த கெடா விளக்குன்னு சொல்லுவாங்க, அந்த சீமெண்ணெய் ஊற்றி அது எரியும், அந்த விளக்கு தான் இருக்கும். அதனால் அந்த இடத் அந்த இடத்துல நேரங்களில் கூட்டாதீங்க, வெளியே போடாதீங்க, லக்ஷ்மி வெளியே போயிடுவா அப்படின்னெல்லாம் சொன்னது உண்மைதான். நீங்கள் சொன்ன கருத்துக்கே நான் வந்துடுறேன், ஓகே. அப்போ அப்படி தான், இப்போ தான் விளக்கு வந்துருச்சே, ஓகேங்களா? அந்த காலத்தில் அப்படி சொன்னது ஏற்றுக்கணும், வேறு வழி, அதுதான் கரெக்டும் கூட. ஆனால் இப்போ ஏங்க அதையே சொல்லிகிட்ருக்கீங்க? நான் அதுதான் கேட்குறேன். இவ்வளோ இப்போது நான் அந்த பதிவுக்கு நான் கொடுத்துருந்த ஹெட்டிங்கே அதுதான், பெண்களை பின்னோக்கி இழுக்கும் அப்படின்னு சொல்லி. அதை தான் நான் கேட்குறேன். அந்த காலத்து பெண்களுக்கு அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க. அன்னைக்கு வெளிச்சம் இல்லை, அதனால் அவங்க வீட்டுக்குள்ளேயே கூட்டி வச்சுக்கிட்டாங்க. இந்த காலத்தில் தான் வெளிச்சம் இருக்கே, இவ்வளோ வெளிச்சம் இருக்கே, அப்புறம் எதுக்காக உள்ளே பார்த்து கூட்டணும், வெளியே பார்த்து? இன்னைக்கு இன்னைக்கு வந்து கூட்டுறதுக்கு ரோபோ வந்துருச்சு, ஓகேங்களா? எலக்ட்ரிக்கல் பொருட்கள் வச்சு தான் நம்ம கூட்டுறோம், அப்படியே சக் பண்ணி எடுத்துரும் எல்லாத்தையும், சரியா? சீமாறு வச்சு கூட்டுறவங்கெல்லாம் நிறைய கம்மியாயிட்டு வராங்க. அந்த அளவுக்கு விஷயங்களெல்லாம் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து உள்நோக்கி கூட்டணும் வெளிநோக்கி கூட்டணும்னு பதிவுகள் போட்டு ஏன் மக்களை போட்டு குழப்புறீங்க? அவ அதாவது மாடர்ன் வேர்ல்டுன்னு வந்துருச்சு, மாடர்னான ஒரு வாழ்க்கைக்குள்ளே எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பழைய விஷயங்களுக்குள்ளே ஏன் இழுக்கிறீங்க அப்படின்றது தான் என் கேள்வி. உங்களுக்கு புரிஞ்சதா? நான் வீடு கூட்டுறதை பற்றி பேசலை, ஓகேங்களா? நீங்கள் வெளியே பார்த்து கூட்டுங்க, உள்ளே பார்த்து கூப்பிட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. ஆனால் ஒரு உலகம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி எல்லா பெண்களும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அந்த பொண்ணு ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்து தான் அந்த ரோபோ ஆன் பண்ணி விடும். அது போய் சுற்றி சுற்றி கூட்டிகிட்டு வரும். அந்த பொண்ணு கிச்சனில் எல்லா சாமானங்களையும் சிங்கில் இருக்கிற சாமானங்களையும் தூக்கி டிஷ்வாஷரில் போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? அந்த மாதிரி உலகம் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு குழந்தை கம்ப்யூட்டரில் வேலை பார்த்துட்ருக்கோம், ஒரு ஹஸ்பண்டு ஒரு வேலை செஞ்சுட்ருப்பார், அந்த பொண்ணு டிஷ்வாஷரில் தான் போட்டுட்ருக்கோம், நின்று சாமானம் கூட கழுவிட்டுருக்காங்களான்னு தெரியாது. அப்படி உலகம் மாற ஆரம்பிச்சிருச்சு. அந்த பெண்கள் எல்லாரும் அவங்கவுங்க வேலைகளை பார்த்துட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நீங்கள் அந்த பழைய விஷயங்களை சொல்லி ஏன் எல்லாத்தையும் திரும்பியும் அந்த இழுக்கிறீங்க, பழைய விஷயங்களுக்கு இழுக்கிறீங்க? இப்படி மாடர்ன் பொண்ணுங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் சாமி கும்பிட கிடைக்கும்னா அந்த அஞ்சு நிமிஷம் அவங்க கும்பிட்டுட்டு போகட்டுமே. அவங்கள போய் ஏன் பயப்படுத்துறீங்க? இப்படி கும்பிடு, அப்படி கும்பிடு, அதை கும்பிடு, இதை செய்யின்னு சொல்லி சொல்லி அவங்கள பயப்படுத்தி அவங்கள கொண்டு போய் ஐயோ நம்ம சரியாக கும்பிடலையோ அப்படின்னு சொல்லி ஏன் பயப்படுத்துறீங்க? அந்த பின்னோக்கி ஏன் இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே தான் நான் இன்னொன்று சொல்கிறேன். அந் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தவங்களே தான் ஒரு பதிவில் சொல்லியிருக்காங்க, எண்ணெய் பாத்திரம் கழுவக்கூடாது, ஆறு மணிக்கு அப்புறம் எண்ணெய் பாத்திரம் கழுவக்கூடாது, பால் பாத்திரம் கழுவக்கூடாது, உல வச்ச அரிசி உல வச்ச பாத்திரம் கழுவக்கூடாது. ஏன் அது சொல்லப்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆறு மணிக்கு இருட்டாக இருக்கும், என் விளக்கு எடுத்துகிட்டு போய் வச்சு தான் பாத்திரமே கழுவணும். அந்த நேரத்தில் அப்படி கடினமான கரைகள் இருக்கிற பாத்திரத்தை கழுவ முடியாது, அதனால் அதை போட்டு வச்சிருங்க, காலையில் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் கழுவிக்கலாம் தான் சொன்னாங்களோ தவிர அது கழுவுனா லக்ஷ்மி வரும், லக்ஷ்மி போயிடும், உங்கள் வீட்டில் இருக்க பொருளாதார நிலை குலைஞ்சிரும், இல்லை அப்படியெல்லாம் சொல்லலை. புரிஞ்சுதா உங்களுக்கு? பாத்திரத்தை போட்டு வைக்கிறதுக்கு வெளிச்சந்தான் காரணமோ தவிர பொருளாதார விஷயம் அங்கே எங்கேயுமே வரவே இல்லை. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஆறு மணிக்கு மேலே அந்த பால் பாத்திரத்தையோ அரிசி பாத்திரத்தையோ அதாவது சாப்பாடு வச்ச பாத்திரத்தையோ எண்ணெய் பாத்திரங்களையெல்லாம் கழுவக்கூடாது, கழுவுனா லக்ஷ்மி நம்ம வீட்டை விட்டு போயிடும். என் அந்த காலத்தில் முன்னோர் காலத்தில் நீங்கள் தான் ஒத்துக்கிட்டீங்க, நான் கூட சொல்லலை. முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் அந்த மாதிரி செஞ்சாங்க, நம்ம முன்னோர்கள் அப்படி பேசினாங்க. ஆமாங்க, முன்னோர்கள் நிறைய விஷயங்களை சொல்லி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா அது அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதனால் அவங்க அதெல்லாம் சொல்லி வச்சாங்க. அந்த காலத்தில் நூற்றுக்கு ரெண்டு பேர் தான் படிச்சிருப்பாங்க, நூறு பேர் படிக்காமல் இருந்தாங்க. இந்த காலத்தில் நூற்றுக்கு ரெண்டு பேர் கூட படிக்காமல் இல்லை, அத்தனை பேரும் நல்லா படிச்சிருக்காங்க. அப்படி படிக்காமல் இருக்காங்க, அவங்களுக்கு புரியாது சொன்னாலும், அதனால அந்த நேரத்துக்கு அதை கழுவக்கூடாது, ஏன் கழுவக்கூடாதுன்னு திருப்பி கேட்பாங்க. அதனால அந்த அந்த நேரத்தில் கழுவுனீன்னா லக்ஷ்மி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கொண்டு வந்து இந்த படித்த காலத்தில் நீங்கள் சொல்கிறீங்களே, புரிஞ்சுதுங்களா? அதை தான் ஏன் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறனோ தவிர அந்த சொல்லக்கூடாது, நீங்கள் எப்படி அப்படியெல்லாம் சொல்லலான்னு உங்களை கேட்கல. என் அப்போ அந்த அந்த காலத்தில் பெண்கள் அப்படி வளர்க்கப்பட்டாங்க. இந்த காலத்து பெண்கள் ரொம்ப மாடர்னாக போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது. அவங்க கிட்ட போய் எண்ணெய் பாத்திரம் கழுவாத, பால் பாத்திரம் கழுவாதன்னு சொன்னால் அதையும் ஒரு கூட்டம் நம்புது. அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? அதையும் ஒரு கூட்டம் நம்பிட்டுருக்கு. அதுக்கு ஒரு விளக்கம் வேற கொடுத்துருந்தாங்க, என்ன கொண்டு போகக்கூடாது, கொண்டு போகணும். அந்த அம்மா போட்டது கூட எனக்கு சரியாக புரியல. அதுக்கு ஒரு விளக்கமும் சொல்லியிருந்தாங்க, எண்ணெயெல்லாம் கொண்டு போகக்கூடாது, அந்த காலத்தில் கொண்டு போகக்கூடாதுமா. அந்த காலத்தில் கட்டை வண்டியில் போவாங்களா, மாட்டு வண்டியில், அது ஆடி ஆடி போய் எண்ணெய் சிந்திருமாமா, அதனால் கொண்டு போகக்கூடாதான். இன்றைக்கி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கிருந்து அமெரிக்கா போகுது எண்ணெய். ஓகேங்களா? நீட்டாக பேக் பண்ணி இங்கிருந்து பார்சல் போகும்போது அந்த பார்சல் அப்படி தூக்கி தான் வீசுவாங்க, யாரும் பத்திரமாலாம் ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. நம்ம தான் அதை பத்திரமா வச்சுக்கணும். அந்த மாதிரி தூக்கி வீசினா கூட உடையாமல் எண்ணெய் போய் சேர்ற அளவுக்கு பேக் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி எல்லா டெக்னாலஜியும் ஹை லெவலில் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ இன்னும் வந்து எண்ணெய் பாத்திரத்தை ஆறு மணிக்கு கழுவாத, பால் பாத்திரத்தை ஆறு மணிக்கு கழுவாதன்னு எப்படி சொல்கிறீங்கன்னா எனக்கு புரியல. லைட் இருக்குது, ஒரு லைட்டுக்கு ரெண்டு லைட் போட்டுட்டு பள பள பளன்னு தேய்ச்சி எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி ஸ்க்ரப்பு அப்போ கூட அப்படி வந்துருச்சு. முதல்ல நீங்கள் நார் வச்சு தேய்ச்சிட்டு இருந்தீங்க, இன்றைக்கி அப்படி இல்லை. ஒரு சாஃப்ட் ஸ்க்ரப்பு, ஒரு ஹார்டு ஸ்க்ரப்பு வந்துருச்சு. அந்த ஸ்காடு ஹார்டாக இருக்கிற அந்த ஸ்க்ரப்பை வச்சு லைட்டாக அப்படி இப்படின்னு தேய்ச்சிங்கன்னா அது அத்தனையும் சுத்தமாக போயிடும். அதுக்கப்புறம் நல்லா சோப் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி வச்சுக்கலாம். இன்றைக்கி அவ்வளோ வசதிகள் வந்ததுக்கப்புறமும் இன்னும் அந்த காலத்தில் அந்த வசதிகள் கம்மியாக இருக்கிறப்ப சொன்னப்பட்ட விஷயங்களை லக்ஷ்மி உங்களுக்கு விட்டு போயிடும்னு சொல்லி சேர்த்தி சொல்கிறீங்களே, எதுக்கு சொல்கிறீங்கன்னு தான் கேட்குறேன் நான். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி விஷயங்களை இன்னையெல்லாம் சொல்ல தேவையே இல்லை. இன்றைக்கி மாடர்ன் வேர்ல்டு, உலகம் ரொம்ப முன்னேறி போயிட்டுருக்கு. அந்த முன்னேறி போகிற உலகத்தை தயவு செஞ்சு முன்னேறி போக விடுங்க. இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் கட்டி பின்னாடி இழுக்காதீங்க. நம்ம பெண்கள் எல்லாம் நல்லா வரட்டும், நல்லா முன்னேறி நல்லா மேலே வந்து நல்லா உழைச்சி நல்லா சம்பாரிச்சு மேற்கத்திய பெண்களை விட நல்ல ஒரு கெத்தாக வாழட்டும், அதுக்கு விடுங்க. ஏன் இப்படி தேவையில்லாததையெல்லாம் சொல்லி சொல்லி அவங்கள பிடிச்சி பின்னாடி இழுக்கிறீங்க? அதை தான் நான் கேட்டேனோ தவிர கூட்டுறது தப்பு, வெளியே தள்ளுறது தப்புன்னெல்லாம் நான் சொல்லலை. உங்களுக்கு புரியுதா? அந்த காலத்து விஷயங்களை இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்களே ஒத்துக்கிட்டீங்க அந்த காலத்து விஷயம் நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம் அப்படின்னு. அந்த முன்னோர்கள் சொன்னது, அந்த காலத்தில் லைட் இல்லாதது, அந்த விஷயங்களை பற்றியெல்லாம் இன்னைக்கு பேச தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இது இது புரிஞ்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் புரியுதோ, புரிய விவேக் சொல்கிற மாதிரி தான் புரியறவங்க புரிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா பக்கத்தில் இருக்கவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எங்கோட வம்புக்கு வராதிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.